தமிழ்நாட்டின் தென்பகுதியில் கருமண் மணம் வீசும் பஞ்சாலங்குறிச்சி. அங்கு ஒவ்வொரு காற்றிலும் வீரத்தின் சுவாசம் கலந்திருந்த காலம் அது. அந்த மண்ணில் பிறந்த ஒரு சிறுவன்தான் ஜகத் வீர ராமசாமி, பின்னாளில் உலகமறிந்த VeerapandiyaKattabomman. வீரத்தின் விதை. Kattabomman சிறுவனாக இருந்த காலத்திலிருந்தே அவனது கண்களில் ஒரு வேறுபட்ட தீ இருந்தது. விளையாட்டாக கூட அவன் வில்லம்பு, வாள், குதிரை சவாரி ஆகியவற்றை தேர்ந்தெடுத்தான். அவனது தந்தை ஜகத்வீர பாண்டிய கட்டபொம்ம நாயக்கர் பஞ்சாலங்குறிச்சி பாளையத்தின் ஆட்சியாளர். ஒரு நாள் காலை அரண்மனை முன்றலில் தந்தை சொன்னார், மகனே, ஆட்சி என்பது ஆசனத்தில் உட்கார்வது அல்ல, அது மக்களை காக்கும் பொறுப்பு. அந்த வார்த்தைகள் Kattabomman இன் மனத்தில் ஆழமாக பதிந்தன. இளவரசனின் பயிற்சி. Kattabomman வளர வளர வீரப் பயிற்சிகளில் யாருக்கும் ஈடானவன் இல்லை. வாள் சண்டையில் மின்னல் வேகம், குதிரை மீது புயல் போல பாயும் தைரியம், அவனது குரலில் கூட கட்டளை இருந்தது. பாளையத்தின் வீரர்கள் அவனை பார்த்து வியந்தார்கள். இவன் நாளை அரசனானா எதிரி நடுங்குவான் என்று அவர்கள் பேசிக்கொண்டனர். ஆட்சி பொறுப்பு. காலம் நகர்ந்தது. தந்தையின் மறைவுக்குப் பிறகு பஞ்சாலங்குறிச்சி மக்களின் கண்கள் ஒரே மனிதனை நோக்கித் திரும்பின: VeerapandiyaKattabomman. அரியணையில் அமர்ந்த முதல் நாளே அவன் மக்களிடம் இவ்வாறு கூறினான்: இந்த மண் என் சொத்து இல்லை, இது என் உயிர். இந்த மண்ணை அடிமைப்படுத்த யாரும் வரக்கூடாது. மக்கள் கண்ணீர் மல்க, வாழ்க Kattabomman என்று முழங்கினர். ஆங்கிலேயர்களின் நிழல். அதே நேரத்தில் இந்தியாவின் பல பகுதிகளில் ஆங்கிலேய கிழக்கிந்திய கம்பெனி தன் நிழலை விரித்து வந்தது. வரி, கட்டணம், கட்டுப்பாடு எல்லாம் அவர்களின் ஆயுதங்கள். பாளையக்காரர்களிடம் கப்பம் செலுத்த வேண்டும் என்ற கட்டளை வந்தது. பலர் பயந்து தலைகுனிந்தார்கள். ஆனால் Kattabomman தலைகுனியவில்லை. மறுப்பின் முழக்கம். ஆங்கிலேய அதிகாரி அனுப்பிய தூதர் பஞ்சாலங்குறிச்சிக்கு வந்தான். கம்பெனிக்கு கப்பம் கட்ட வேண்டும், இல்லையெனில் விளைவுகள் கடுமையாக இருக்கும். Kattabomman நிமிர்ந்து பார்த்தான். அவனது குரல் சிங்கம் போல ஒலித்தது. இந்த மண் என் மக்களுடையது. நான் யாருக்கும் கப்பம் கட்ட மாட்டேன். எங்கள் வீரத்தை சோதிக்காதீர்கள். அந்த வார்த்தைகள் தென் தமிழ்நாட்டில் தீ போல பரவின. வரலாறு தொடங்குகிறது. அன்றைய நாளில் ஒரு பாளையக்காரன் ஒரு பேரரசுக்கு எதிராக நிமிர்ந்து நின்றான். அவன் ஆயுதம் வாள் மட்டுமல்ல, சுதந்திரம். அவனின் பெயர் VeerapandiyaKattabomman. பகுதி 2இல் ஆங்கிலேயர்களுடன் நேரடி மோதல், வீரபாண்டியனின் வீரமும் பஞ்சாலங்குறிச்சியின் போர் முழக்கம்.